Welcome to Senthil's Kitchen. எனக்கு Senthil's Kitchen சேனலில் தாபா ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தாபா ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு நான் மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஏழுலேருந்து பத்து வரைக்கும் நீங்கள் முந்திரி பருப்பு தாராளமாக எடுத்துக்கலாம். இது இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பன்னீரை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மில்கி மிஸ்ட் பிராண்ட் பன்னீர் யூஸ் பண்ணியிருக்கேன். பன்னீர் வந்து ஃப்ரீ ஃப்ரீசர் கடியில் வச்சதுன்னா வந்து உங்களுக்கு ஐஸ் மாதிரி இருக்கும். அதை வந்து உடனே டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அடுத்து ஒரு பேனில் நம்ம வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை பட்டர் ஆட் பண்ணால் தான் நமக்கு அத்தன்டிக்கான பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட் கிடைக்கும். பட்டர் இல்லாதவங்க நார்மலாக ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டரில் ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்சு தனி மிளகாய் தூள், ஒரு பிஞ்சு சால்ட், இது மூணுத்தையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் துண்டுகளை இதோட சேர்த்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் சாட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரொம்ப நேரம் வைக்காதீங்க, ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால் minimum one one to two மினிட்ஸ்க்கு மேலே வைக்க வேண்டாம். அடுத்து இந்த பன்னீரை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். அது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற அந்த பட்டரில் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட அளவு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துங்க. நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பெருசாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பொடியாக கட் பண்ணணும். நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணலைன்னா நீங்கள் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் அளவை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ இல்லை குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாமே இந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம்லேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி திறந்து பார்த்தா எண்ணெய் நல்லா ஃப்ளோட் ஆகிருக்கு. மசாலாலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது மசாலாவில் நல்லா குக் ஆகிருக்கும்.
அதனால் இந்த டைமில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிக்ஸி ஜாரில் பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதோடு சேர்த்து தண்ணியை நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். குறைஞ்சது ஒரு கால் லிட்டர்லேருந்து முந்நூறு முந்நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்குமே உங்கள் கிரேவிக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி திறந்துட்டு அப்படியே ஓப்பனாகவே பேனை விட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு பச்சை வாசனை எல்லாமே வெளியில் போகும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்கலாம். ஒரு சர்டன் ஸ்டேஜில் நமக்கு நல்லா ஆயில் செப்பரேட் ஆகி வரும். இப்போ மசாலா வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர் துண்டுகளை, அதை இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் வச்சுருக்கோம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ மறுபடியும் மூடி திறந்துக்கலாம். இப்போது மறுபடியும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு கிரேவியோட திக்னஸ் வந்து நமக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா மறுபடியும் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் கூட வச்சு விட்டு எடுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி திக்னஸ்க்கு நீங்கள் கிரேவியை வந்து சுண்ட வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு இப்போ எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் சேர்த்து இருக்கேன். கிரேவி நல்லா நமக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு அதோட கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணுறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நியூட்ரலைஸாக இருக்கும். கடைசியாக முக்கியமான ஸ்டெப்ஸு மறக்காமல் இதோட கஸ்தூரி மேஸ்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு போடணும். அப்போ தான் நமக்கு தாபா ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியான டேஸ்ட் வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவில் கிடைக்கும். பன்னீர் பட்டர் மசாலா கண்டிப்பாக வந்து நம்ம செய்யும்போது கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணி ஆகணும். கடைசியாக இறக்கும்போது இதை போட்டுகிட்டே இறக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி வந்து நமக்கு தாபா ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஹாட் நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ண இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படியே தாபா ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி அப்படியே இருக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் செய்யும்போது இந்த ஸ்டைலில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ரேஷியோஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அள்ளும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாளாவது உங்களுக்கு டின்னர் ரெசிபி மெனுவில் கண்டிப்பாக இந்த பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி இருக்கும். பன்னீர் வந்து ரொம்ப ப்ரோட்டீன் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடாதவங்க தாராளமாக பன்னீரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரிச் இன் ப்ரோட்டீன்றதுனால கண்டிப்பாக வந்து நம்ம டயட்டில் சேர்த்துக்கணும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.